Yoshitha ராஜபக்சவுடைய நண்பர்களை இப்போது போலீசார் தேடி வருகின்ற போதுதான் Yoshitha Rajapaksa மற்றும் அவருடைய மனைவி ஆகியோர் இப்போது போலீஸ் நிலையத்திலே சரணடைந்திருக்கின்றார்கள் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்குவதற்கான இப்போது பத்திரம் ஒன்றை பாராளுமன்றத்துக்குள்ளே சமர்ப்பித்திருப்பதாகவும் மிக விரைவிலே தேசபந்து தென்னக்கோன் பதில் போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து விலக்கப்பட போகின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் சவேந்திர சில்வா, கருணா போன்றவர்கள் இப்போது சிக்கி இருக்கின்றார்கள் பிரித்தானியாவிடம். அதுவும் தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற படுகொலைகள் சார்ந்தும் மனித உரிமைகள் மீறல்கள் சார்ந்தும் இப்போது அவர்களுக்கு பயணத்தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. சொத்து முடக்கலும் இடம்பெற இடம்பெற இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Yoshitha Rajapaksa ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி Yoshitha Rajapaksa தனியார் விருந்தினர் விடுதி ஒன்றுக்கு, குறிப்பாக இரவு நேர தனியார் இந்த விருந்தினர் விடுதி ஒன்றிற்கு சென்றிருந்தார்கள். இதிலே அவர் உட்பட அவருடைய நண்பர்கள் எல்லோருமே சென்றிருந்தார்கள். எனவே Yoshitha Rajapaksa மனைவியும் அந்த இடத்துக்கு சென்றிருந்தார். அப்படி இருக்கின்ற போதுதான் அந்த இடத்திற்குள்ளே அனுமதிக்க வேண்டும் என்றால் கையிலே ஒரு மணிக்கட்டு அல்லது ஒரு பட்டி அணிந்திருக்க வேண்டுமா. அதிலே சென்று, அதாவது Yoshitha ராஜபக்சவோடு சென்று ஒரு நபருக்கு அங்கே பட்டி இல்லை என்ற காரணத்தினால் அவரை வெளியேறும்படி அங்கிருந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இருந்தாலும் Yoshitha ராஜபக்சவோடு வந்தவர்கள் அவரோடு முரண்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர் கடுமையாக தாக்கப்பட்டு இப்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் போலீசார், அந்த கொம்பனி தெரு, கொழும்பினுடைய கொம்பனி தெரு போலீசார் இப்போது அந்த எட்டு பேரையும் தேடுகின்ற பணிகளை செய்து வருகின்றார்கள். ஆனால் அந்த எட்டு பேரும் இப்போது தலைமறைவாகி இருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இதிலே செவ்வந்தி வரிசையிலே, செவ்வந்தி தேசபந்து தென்னக்கோன் வரிசையிலே இந்த Yoshitha ராஜபக்சவுடைய நண்பர்களும் தலைமறைவு என்பதுதான் இப்போது மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது அவர்களை தேடுகின்ற பணிகள் இடம்பெறுகின்ற போதுதான் இன்றைய தினம் Yoshitha ராஜபக்சவும் அவருடைய மனைவியும் இந்த கொம்பனி தெரு போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார்களாம். சென்று வாக்குமூலம் ஒன்றை வழங்கி இருக்கின்றார்கள். காரணம் இந்த விடயம் சார்ந்து. ஆனால் Yoshitha ராஜபக்சவிலே எந்த விதமான தவறும் இல்லை என்பது காணொலிகளை பார்க்கின்ற போது தெரிகின்ற விடயம்தான். அவரோடு கூட வந்த அந்த எட்டு பேரும் தான் இந்த விடயத்தை செய்திருக்கின்றார்கள் என்பதும் அந்த காணொலிகளினூடாக வெளிச்சத்துக்கு வருகின்ற விடயமாக இருக்கிறது. எனவே இப்போ தீவிர தேடுதல்களை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த karuna amman என்று சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்கள், அதே போன்று முன்னாள் முப்படைகளின் பிரதானியாக இருந்த சவேந்திர சில்வா, அதே போன்று முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த வசந்த கர்ணகொட, அதே போன்று முன்னாள் இராணுவ தளபதி ஒருவராக இருந்த இந்த ஜெகத் ஜெயசூரிய போன்றவர்களுக்கு இப்போது பிரித்தானியா இப்போது பயணத்தடை மற்றும் சொத்து முடக்கல் சார்ந்த தடைகளை இப்போது விதித்திருக்கின்றார்கள். பிரித்தானியாவிற்குள்ளே இவர்கள் நுழைய முடியாது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஏன் எதற்காக இந்த விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே இடம்பெற்ற யுத்த குற்றங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இலங்கையிலே எந்த அளவிற்கு அவலம் இடம்பெற வேண்டுமோ அந்த அளவிற்கு ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே வைத்து தமிழர்களை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி விட்டார்கள். அந்த அளவுக்கு மிக பெரும் பேரவலங்களை நிகழ்த்தி விட்டார்கள். ஆனால் அதற்கு முற்பட்ட காலங்களிலே செல்கின்ற போது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பிடித்த அந்த சனியன் அப்போதிலிருந்து தமிழர்கள் மீது தொடர்ச்சியாகவே இனவெறி தாக்குதல்களை சிங்கள இராணுவமும் சரி இதர குழு குழுக்களும் செய்து வந்தார்கள். அதோடு வெள்ளை வேன் என்றெல்லாம் வைத்துக் கொண்டு கடத்தி வந்தார்கள். இப்படியான விடயங்கள் தொடர்ச்சியாகவே இடம்பெற்றிருந்தது. கொழும்புக்கு செல்கின்ற ஒரு இளைஞன் திடீரென்று காணாமல் போய்விடுவான். எங்கே என்று பார்த்தால் அவர் வெள்ளை வேனிலே கடத்தப்பட்டு விட்டார் என்ற செய்திதான் பல காலமாகவே காதுகளிலே சிறு வயது முதல் கேட்டு வளர்ந்த செய்தியாகவே இருக்கின்றது. ஆனால் அப்படி சென்றவர்கள் இன்று வரையிலே திரும்பி வரவில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்படியான மீறல்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. தமிழர்களுக்கு தமிழர்களுக்கு எதிரான அநீதிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது, வெளிச்சத்துக்கு வந்திருந்தாலும் இதனை ஏற்றுக்கொள்வதற்கு எந்த நாடும் தயாராக இல்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக இருந்தது. அதோடு எந்த நாடும் ஏற்றுக்கொண்டாலும் இலங்கை அந்த விடயங்களை உடனடியாகவே மறுத்துவிடும். நாங்கள் அப்படி ஒன்றும் செய்யவில்லை, நாங்கள் நன்றாகத்தான் இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இலங்கை அந்த விடயத்தை தொடர்ச்சியாகவே மறுத்துவிடும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கை சார்ந்த விடயங்கள் ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகளா பேரவையிலே பேசு பொருளாக இருக்கின்ற போதுதான் இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக பிரித்தானிய அரசாங்கமானது இலங்கையிலே அதுவும் இந்த தமிழர்களுக்கு எதிராக இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள், மோசமான செயல்கள் சார்ந்தும் இப்போது இந்த முன்னாள் இராணுவ தளபதியாக இருந்த சவேந்திர சில்வா, இன்னும் ஒரு இராணுவ தளபதியாக இருந்த இந்த ஜெகத் ஜெய ஜெயசூரிய மற்றும் கடற்படை தளபதியாக இருந்த இந்த வசந்த கர்ணகொட, அதே போன்று karuna amman ஆகியோருக்கு இந்த தடையை விதித்திருக்கின்றார்கள். பயண தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது, சொத்தும் முடக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கின்ற போதும் karuna amman குடும்பம் இப்போது இந்த இங்கிலாந்திலே தான் இருப்பதாக, பிரித்தானியாவிலே தான் இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. எனவே எப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள், அதாவது இந்த கனடாவினுடைய நீதி அமைச்சராக இருக்கின்ற ஹரி ஆனந்த சங்கரி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். சமூக வலைதளங்களூடாக பகிர்ந்ததாக செய்திகளிலே நான் பார்த்திருந்தேன். அதிலே அவர் குறிப்பிட்ட விடயமானது, இந்த விடயமானது இந்த பிரித்தானியாவுடைய நடவடிக்கையானது உண்மை மற்றும் நல்லிணக்கம் சார்ந்த விடயங்கள், மனித உரிமைகள் சார்ந்த விடயங்களிலே அடுத்த படி நகர்வாக இருக்கின்றது என்ற அடிப்படையில் அவர் குறிப்பிட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த கனடாவானது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கால பகுதியிலே முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த மற்றும் கோட்டா ஆகியோர்களுக்கு பயண தடை விதித்திருந்தார்கள். அதனொரு அங்கமாக இப்போது பிரித்தானியாவும் இந்த விடயத்தை செய்திருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக மாறி வருகின்றது. அதிலும் இலங்கை சார்ந்த விடயங்கள் இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே பேசுபொருளாக இருக்கின்றது. இதிலே இணைத்தலைமை நாடுகளோடு சேர்ந்து பிரித்தானியா இந்த விடயத்தை முன்னகர்த்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இப்படியான விடயங்கள் இடம்பெறுகின்ற போது இதற்கான ஆதாரங்களை இலங்கைக்குள்ளே திரட்டி அதனை முன்னகர்த்தினால் நிச்சயமாக தமிழர்களுக்கான ஏதோ ஒரு அல்லது இடம்பெற்ற அந்த அநியாயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர முடியும். அதனூடாக தமிழர்களுடைய தீர்வு திட்டங்களை நோக்கி நகர முடியும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது பிரித்தானியா இந்த தடையை பிறப்பித்திருக்கின்றது. அதற்கு இப்போது கடுமையாக கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார் அலி சப்ரி. ஏனோ தெரியாது இலங்கையிலே யுத்தம் இடம்பெற்றது, அதிலே தமிழர்கள் கடுமையாக கொன்றொழிக்கப்பட்டிருக்கின்றார்கள், மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றிருக்கின்றன என்பது அப்பட்டமாக சிங்கள தலைமைகளுக்கே தெரிகின்ற ஒரு விடயம்.
ஆனால் ஒரு தமிழ் பேசுகின்றவராக இருக்கின்ற இந்த அலி சப்ரி தொடர்ச்சியாகவே இந்த விடயங்களை மூக்கை நுழைத்து வருகின்றார். இப்போதும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். புலம்பெயர்ந்திருக்கின்ற இந்த புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் ஒரு இனவாத அமைப்புகள். இந்த அமைப்புகள் தான் பிரித்தானிய அரசாங்கத்தை தூண்டிவிட்டு இப்போது இந்த செயலை செய்ய வைத்திருக்கின்றார்களே ஒழிய அவர்களுடைய அவர்கள் இப்போது சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த இந்த இனவாதிகள் எல்லோரும் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும், எனவே இந்த தீர்ப்பை, அதாவது இந்த பிரித்தானியாவுடைய இந்த நிலைப்பாட்டை இலங்கை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுடைய வீரர்களை நாங்கள் காட்டிக் கொடுக்க முடியாது என்ற அடிப்படையிலே இந்த அலி சப்ரி இப்போது கூவி இருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனோ தெரியாது, பல காலமாகவே அவர் கடுமையாக மூக்கை நுழைத்து வந்து கொண்டே இருக்கின்றார் அலி சப்ரி. அது மாத்திரமல்லாமல் பிரித்தானியா விடுதலை புலிகளுக்கு தடை விதிக்கின்றது என்றுடன் ஆட்களை முந்திக்கொண்டு உடனடியாக நன்றி தெரிவித்தவர் இந்த அலி சப்ரி. இப்போது அதே பிரித்தானியா ஒரு நடவடிக்கை எடுத்து இலங்கை மீது அது பாரம் விழப்போகின்ற உடனே உடனடியாக கொந்தளிக்கின்றார் இந்த அலி சப்ரி. ஏனோ தெரியவில்லை. எனவே பொறுத்திருந்து நான் பார்க்க வேண்டும். இவருடைய செயற்பாடுகள் தொடர்ச்சியாகவே இப்படித்தான் அமைந்து கொண்டிருக்கின்றது. அதோடு நாமல் ராஜபக்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார், எங்களுடைய இராணுவ வீரர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது, இலங்கையினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள் இன்று தமிழர்களும் சரி எல்லோரும் சுதந்திரமாக வாழ்வதற்கு இந்த இராணுவ வீரர்கள் தான் போராடினார்களாம் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த நாமல் ராஜபக்சவும் தெரிவித்திருக்கிறார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த வசந்த கர்ணகொட பற்றி பல செய்திகள், கிட்டத்தட்ட கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதி அதை சூழ உள்ள பகுதிகளிலிருந்து பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட வழக்கிலே மிக முக்கியமான ஒரு குற்றவாளியாக இந்த வசந்த கர்ணகொட பெயரிடப்பட்டிருந்தார். பின்னர் அந்த குற்றங்கள் அந்த வழக்கெல்லாம் இழுத்தடிப்பு செய்யப்பட்டு பொது மன்னிப்பு என்றெல்லாம் சென்று விட்டது. இப்படியெல்லாம் இடம்பெற்றிருக்கின்ற போது இவர்கள் தான் நாட்டை பாதுகாத்த இராணுவ வீரர்களா என்று கேட்க வேண்டும். இதில் இன்னும் ஒருவருடைய பெயரிட வேண்டும், அதை மறந்து விடுகின்றார்கள். காரணம் சரத் வீரசேகர. இவர் மிக மிக முக்கியமான ஒரு நபர். ஆனால் இன்று எல்லாத்திலும் இருந்து தப்பிக்கொண்டே வருகின்றார். எனவே இப்படியான விடயங்கள் இலங்கைக்குள்ளே நடைபெறுகின்ற போது, அதுவும் இலங்கை தமிழர்கள் சார்ந்து, குறிப்பாக பிரித்தானியா எதுவும் தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலை, தமிழர்களுக்கு எதிரான என்பதை தாண்டி விடுதலை புலிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கின்ற போது ஆட்களை முந்திக்கொண்டு நன்றி சொல்கின்றவர்கள் அதே நிலைப்பாட்டை சிங்கள இராணுவம், அதாவது குறிப்பாக யுத்த குற்றம் இடம்பெற்றது அல்லது அங்கே தமிழர்கள் கொன்றொழிக்க மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்று என்று பிரித்தானியா முடிவெடுக்கின்ற போது அதற்கு எதிராக கொந்தளிக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இதை பார்க்கின்ற போதே புலப்படுகின்றது இலங்கையிலே மிக மோசமான நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட போகின்றார்கள் என்பது. அதிலும் இந்த அலிசப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார், இலங்கை என்பது ஒற்றையாட்சி நாடுதான், ஒற்றையாட்சிக்குள்ளே தான் இலங்கை இருக்க வேண்டுமே ஒழிய இந்த மேற்குலக நாடுகளுடைய சதிவலைக்குள்ளே இலங்கை சிக்கிவிடக் கூடாது என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இதில் இன்னும் ஒரு நகர்வு இடம்பெறுவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக பிரித்தானியாவினுடைய இந்த பொதுநல பொதுநலவாய மற்றும் வெளிவிவகாரங்களுடைய பணிக்குழாமினுடைய ஒரு பணிக்குழாம் தலைவரானது இலங்கைக்கு வருகை தந்திருந்தார். இதிலே பல உயர்மட்ட அதிகாரிகளையும் சந்தித்திருந்தார். அதிலே எம் ஏ சுமந்திரன் அவர்களையும் சந்தி சந்தித்திருக்கின்றதுதான் மிக முக்கியமான பேசுபொருளான விடயம். இதிலே பல அதிகாரிகள், இலங்கை சார்ந்த பல அதிகாரிகளை சந்திக்கின்ற போது எதிர்வருகின்ற செப்டம்பர் மாதம் அளவிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் இடம்பெற இருக்கின்றது. அதிலே இந்த பிரித்தானியாவானது இலங்கை சார்ந்த நிலைப்பாட்டை உண்மை மற்றும் நல்லிணக்கம் மற்றும் இந்த பொறுப்புக்கூறல் என்ற விடயம் சார்ந்து இப்போது ஒரு மிக முக்கியமான நகர்வை மேற்கொள்வதற்கு காத்திருக்கின்றது. அது சார்ந்து பேசப்படுகின்ற போது அந்த தீர்மானங்களை இலங்கை ஏற்றுக்கொள்ளாது என்பதை நேரடியாகவே இந்த இலங்கையினுடைய உயர்மட்ட குழு பிரித்தானியாவுடைய அந்த தூதுவரிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கை என்பது இறைமை உள்ள நாடு, இப்படியான விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது, உள்ளக பொறிமுறையினூடாகத்தான் தீர்வு என்பதை அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதோடு எம் ஏ சுமந்திரன் அவர்களையும் சந்தித்திருக்கின்றார்கள் பிரித்தானியா. எனவே இந்த பிரித்தானியா இந்த தூதுவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு கேள்வி எழுகின்றது, எத்தனையோ பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், அது ஏன் எம் ஏ சுமந்திரனை மாத்திரம் சந்திக்க வேண்டும் அல்லது ஏன் எம் ஏ சுமந்திரன் தனியாக சென்று அவர்களை சந்திக்க வேண்டும் என்ற கேள்வி பல காலமாகவே பலராலும் எழுப்பப்பட்டு வருகின்றது. இது நான் சொல்லவில்லை, மாறாக பல ஊடகங்கள் இந்த விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே இப்போது இந்த நிலைப்பாட்டிலே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்றால் பிரித்தானியாவும் இப்போது இந்த நகர்வை கையிலே எடுத்திருக்கின்றார்கள். ஒருவேளை பிரித்தானியாவினுடைய இந்த தூதுவர் இலங்கைக்கு வந்து இந்த உண்மை மற்றும் நல்லிணக்கம் சார்ந்த நிலைப்பாட்டை வெளியிடுகின்ற போது அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இலங்கையின் உயர்மட்ட அதிகாரிகள் சொன்னதன் காரணம்தான் இப்போது இந்த சவேந்திர சில்வா, இந்த கர்ணகொட மற்றும் இந்த ஜெகத் ஜெயசூரிய, இந்த கருணா போன்றவர்களுக்கான தடையோ என்றும் ஒரு கேள்வி எழ ஆரம்பிக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதோடு இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தேசபந்து தென்னக்கோன், இந்த தேசபந்து தென்னக்கோனை இப்போது பதவி நீக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக இந்த தேசபந்து தேசபந்து தென்னக்கோன் தான் இப்போதும் இலங்கையினுடைய பதில் போலீஸ் மா அதிபர். ஆனால் நீதிமன்றம் தடை பிறப்பித்திருக்கின்றது. காரணம் சட்டத்தின்படி இது நடைபெற முடியாத ஒரு விடயம் என்று. ஆனாலும் ரணில் விக்ரமசிங்கே அதையும் மீறி இந்த தேசபந்து தென்னக்கோனை தன்னுடைய கையாளாக அங்கே கொண்டு வந்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டு விட்டது. என்னென்று தெரியாது, எங்கிருந்து வந்து, அதாவது ஒருவன் செய்த வினையானது அவனை கட்டாயம் அறுத்தே தீரும் என்ற அடிப்படையிலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரச்சினை, அந்த துப்பாக்கிச் சூட்டு பிரச்சினை வெளியே வந்து இப்போது அவர் சிறையிலே இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இவரை ஒரு இந்த போலீஸ் அதி போலீஸ் போலீஸ் திணைக்களமே பதவி நீக்கம் செய்ய முடியாதாம். மாறாக ஜனாதிபதிய ஜனாதிபதியுடைய உத்தரவின் பேரில் நியமிக்கப்பட்ட ஒருவரை பாராளுமன்றத்துக்குள்ளே தான், அதுக்கும் பதவி நீக்கல் பத்திரம் தாக்கல் செய்துதான் இவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதற்கிணங்க இன்றைய தினம் இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே இந்த பதவி நீக்க பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. சபாநாயகரிடம் நூற்றி பதினைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது அதிலே கையொப்பமிட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மிக விரைவிலே தேசபந்து தென்னக்கோனுடைய பதவி பறி போக போகின்றது. அதோடு இந்த இன்னும் ஒரு பதில் போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான தகுதி ஜனாதிபதிக்கு தான் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பதவியை தான் இப்போது இந்த வீரசூரிய அவர்கள் வகித்து வருகின்றார். குறிப்பாக சிரேஷ்ட போலீஸ் மா அதிபராக இருக்கின்ற வீரசூரிய அவர்கள் தான் பதில் போலீஸ் மா அதிபர் பதவியையும் வகித்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக விரைவிலே ஜனாதிபதி புதியதொரு பதில் போலீஸ் மா அதிபரை நியமிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் இலங்கையினுடைய மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.